விஜயகாந்த் பிறந்த நாளைக்கு விஜய் போட்ட பக்கா பிளான். விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் பின்புலம் இருக்கு? ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி.
இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும்.
லாஸ்ட் இயர் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விஜய் அவர்களுடைய முதல் மாநில மாநாடு நடந்தது. இந்த மாநில மாநாடு ரொம்பவுமே, அதாச்சும் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த ஒரு மாநில மாநாட்டுல கலந்துட்டு இருந்தாங்க. ரொம்பவுமே பிரபலமாவும் இருந்தது. அது மட்டும் கிடையாது, சோசியல் மீடியா பக்கம் எங்க திறந்தாலுமே சரி இந்த மாநில மாநாட்டு பத்தின விஷயங்கள் தான் நிறையவே போயிட்டு இருந்தது. விஜய் அவர்களுடைய பேச்சுமே சரி அனல் பறக்க இந்த ஒரு மாநாட்டுல இருந்திருந்தது. இந்த ஒரு மாநாட்டை தாண்டி விஜய் அவர்கள் நிறைய இடத்துல வந்து கலந்துக்கவும் ஆரம்பிச்சாரு, மக்கள் கிட்ட பேசவும் ஆரம்பிச்சாரு. அதாச்சும் அரசியல் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு. பரந்தூர் விமான நிலைய விஷயமா இருக்கட்டும்,
மாநில மாநாட்டில் நான் சொன்ன விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும்னு வலியுறுத்தின. நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
மாணவ மாணவிகளை சந்திச்சு அவங்களுக்கான ஊக்கத்தொகை கொடுக்கிற விஷயமா இருக்கட்டும், லாக்அப் டெத் மூலயமா இறந்த அஜித்காக கண்டன போராட்டமா இருக்கட்டும், இப்படி நிறைய இடங்கள்ல வந்து விஜய் அவர்கள் கலந்துகிட்டு மக்கள் கிட்ட பேசிட்டும் இருந்தாரு. அது மட்டும் கிடையாது, அதிமுக திமுக இவங்க ரெண்டு பேருமே மக்களை வந்து சந்திக்கிறதுல நிறைய விஷயங்களை முன்னெடுத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில தவெக தலைவரான விஜய் அவர்களுமே ஒரு சூப்பரான முடிவு ஒண்ணு எடுத்திருக்காரு. அதாச்சும் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அப்பவே இவருடைய இரண்டாவது மாநில மாநாட்டை டிசைட் பண்ணிருக்காரு. அதாச்சும் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த ஒரு மாநில மாநாடு அப்படிங்கிறது மதுரையில நடக்க போகுது. லாஸ்ட் வாட்டி விழுப்புரம் விக்கிரவாண்டியில நடந்திருந்தது. இந்த ஒரு மாநில மாநாடு ஏன் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்னைக்குதான் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய திருமண நாளுமே அதான். சோ திருமண நாளுக்காக இந்த ஒரு மாநில மாநாட்டை இந்த ஒரு டேட்ல வச்சிருக்காரா, இல்லைன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றி சொல்ற விதமா இந்த நாள்ல இந்த ஒரு மாநாட்டை வச்சிருக்காரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து விஜய் அவர்கள் இந்த ஒரு மாநாட்டுல பேசுவாரு அப்படிங்கிற மாதிரிதான் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. தவெக பொதுச் செயலாளரான புசி ஆனந்த் அவர்கள் என்ன இதை பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் மாநாட்டுல என்ன மாதிரியான தவறுகள்லாம் நடந்தது அப்படிங்கிறத நாங்க பார்த்தோம். அந்த தவறுலாம் இந்த ஒரு மாநாட்டுல நடக்காத மாதிரி நாங்க பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, லாஸ்ட் டைம் எவ்வளோ பேர் இதுல கலந்துக்கிட்டாங்களோ அதை விட அதிகமாவே இந்த ஒரு மாநாட்டுல நிறைய பேர் கலந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு.
எல்லாத்தையும் இது பண்ணுறது
எவ்வளோ பேர் கலந்துக்கிடுவாங்க சார்?
சார், எவ்வளோ பேர் மாநாட்டில் கலந்துக்குவாங்க சார்?
எவ்வளோ ஏக்கர் பரப்பளவு அந்த இடம்?
மாநாட்டில் எத்தனை பேர் கலந்துக்குவாங்க? எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க சார்?
கலந்துக்குவாங்கன்றது இனி ஒரு உங்களுக்கு தெரியும். போன மாநாட்டில் எவ்வளோ பேர் கலந்துக்கினாங்கன்றது தெரியும். அதோடு இங்கே அதிக அளவில் இருப்பாங்கன்றதுல.
கிட்டத்தட்ட ஐநூத்தி ஆறு ஏக்கர்ல இந்த ஒரு இரண்டாவது மாநில மாநாடு அப்படிங்கிறது ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி நடக்க போகுது. லாஸ்ட் டைம் நடந்த மாநில மாநாட்டுல, அதாச்சும் விக்கிரவாண்டியில நடந்த மாநில மாநாட்டுல எந்த ஒரு உயிர் சேதமும் நடக்கல. ஆனா இந்த மாநாட்டுலாம் முடிஞ்சு போகும்போது சில ஆக்சிடென்ட்லாம் நடந்ததாகவும் வந்து சொல்லப்பட்டது. சோ அந்த மாதிரியான சில பிரச்சனைகளும் நடக்காத மாதிரி இந்த ஒரு மாநாட்டுல நிறைய விஷயங்களை வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு மாநில மாநாடு தொடர்பா மனுக்களையுமே போலீஸ் கிட்ட தவெக சார்பில் இருந்து ஒப்படைச்சிருக்காங்க. லாஸ்ட் டைம் தவெக சார்பில் மவுண்ட் ரோட்ல நடந்த ஆர்ப்பாட்டத்துல ரசிகர்கள் அங்க இருக்கக்கூடிய தடுப்புகளை உடைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவுமே பெருசா பேசப்பட்டு இருந்தது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அது சினிமா சார்ந்த விஷயமா இருக்கட்டும், அரசியல் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், ரசிகர்கள் ஒரு இடத்துல பெருசா கூடுறாங்க அப்படின்னாலே அந்த இடத்துல சேதாரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பெருசா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். இதையுமே வந்து நிறைய பேர் ஒரு பெரிய விஷயமா சோசியல் மீடியா பக்கம் பேசுறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு இரண்டாவது மாநில மாநாட்டுல அந்த மாதிரியான எந்த ஒரு சேதாரமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதையுமே முன் வச்சிருக்காங்க. மவுண்ட் ரோடு ஆர்ப்பாட்டத்தை பொறுத்த வரைக்கும் நடந்த எல்லா சேதாரத்துக்குமே தாவேக்காவே முழுசா பொறுப்பேத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையுமே வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கைக்கு அரசு என்ன மாதிரியான பதில் தரும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு இரண்டாவது மாநில மாநாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு மத்தியில இருந்துட்டு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசி அதாச்சும் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடந்தது இல்லையா, அதை விட அதிகமான கூட்டம் இங்க வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு கூட்டம் வருது, விஜய் அவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறாரு, இது என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.